அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. So ஏ Thiru தான் இருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கு ஏன் இந்த லைஃப்னா ஜஸ்ட் சொல்கிறதுக்கு, சாரி, இப்படி ஸ்ட்ரீம் பண்ணுவோம், சாரி, ஜஸ்ட் சொல்கிறதுக்கு என்ன இன்னைக்கு காணொளி போடுறதுக்கு கிடைக்காதுன்னு, அதான் ஒரு லைஃப் ஒன்று, குயிக் லைஃப் ஒன்று செய்வோம்னு. யாராச்சும் கேள்வி கேட்குறாங்கன்னா கேட்கலாம். ஏன் கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணுங்க. Alexa, die Lautstärke auf drei stellen auf Fernseh.
Okay.
ஒன்று செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வரேன். வியா அங்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா, அது இந்த சவுண்டும் கேட்கும். ஸோ ஷார்ட் லைஃப் ஒன்று போடுவோன்னு தான் வந்தோம். ஏன்னா இன்றைக்கி காணொளி போடுறதுக்கு கண்டிப்பாக கிடைக்காது டைம். எடுத்தோம், ஆனால் எடிட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காதுன்னு தான் இப்போ ஒரு குயிக் லைஃப் ஒன்று போடுறேன். யாராச்சும் ஏதாச்சும் எழுதுனாங்கன்னா பேசலாம், என்ன பேசுன்னு தெரியல. சரி, அப்போ நான் இந்த லைஃப் இப்போ கட் பண்ணுறேன். ஹாய், வந்துட்டேன். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சாப்பிடுங்க குட்டி. லைஃப்பில் வந்திருக்காங்க.
ஸோ வணக்கம் ட்ரோ. ஹாய் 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 மினியம் ஹாய். இல்லை குட்டி, யூடியூப்பில் தான். அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. ஓ, டப்புன்னு முப்பது ஆயிடுச்சு. ஸோ ஹாய், ஏதோ நீங்கள் கீழே எழுதுனீங்கன்னா நம்ம பேசலாம். ஸோ இன்றைக்கு ஒரு ந- அண்ணா எங்கே ஒர்க்கா? I am good Miniyam, how are you? Yes Anna work கிளம்பிட்டார். இன்றைக்கி ஒரு நல்ல காணொளி எடுத்திருந்தோம். ராசி பலன்களை பற்றி காணொளி ஒன்று எடுத்திருந்தோம். பட் அந்த காணொளி எடிட் பண்ணுறதுக்கு கிடைக்காத டைம். ஸோ அதான் குயிக் லைஃப் ஒன்று போடுவோன்னு வந்து. யார் என்னென்ன ராசின்னு சொல்லுங்கள். அந்தந்த ராசிக்கு நாங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். இப்போ இன்றைக்கி வந்து கதைச்சது வந்து யாரை பற்றினா கடக ராசியை பற்றி. ஏன்னா ரொம்ப அடி வாங்கினது கடக ராசி தான். ஸோ அவங்கள பற்றி. Miniyam, where do you work? நான் இப்போதைக்கு அந்த கொஷின் மினியம் நான் ப்ரைவேட்டாக பதில் சொல்கிறேன், லைஃப்பில் பதில் சொல்லாமல். ஏன்னா சில விஷயங்கள் இருக்குது தானே, எல்லாத்தையும் லைஃப்பில் சொல்ல முடியாது. Like I mean life means இந்த லைஃப்பில் சொல்ல முடியாது. ஸோ அதான். Where you from Miniyam? And நீங்கள் ஒரு பிரதரா சிஸ்டரா எனக்கு தெரியல. பட் பேர் மினியம் வந்து கேர்ள் நேம் மாதிரி இருக்குது. பிரகாஷ் ராஜ். ம் எதுக்கு ம் போட்டீங்க? ஸோ எங்களோட காணொலி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான காணொலி வரும். ராஜா மாமாவா? அவர் இல்லை.
பிரகாஷ் மாமாவா?
யா, அவர் தான்.
அவரா எனக்கு மாமானா?
அவரும் மாமா தான் உங்களுக்கு. யா,
நீ நிப்பாட்டினா நான் போட்டுட்டேன்.
இன்னும் பத்து நிமிஷம் டிவி ஆஃப் ஆயிரும். அவங்க அங்கே சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீ நீ நிப்பி நிப்பாட்டி நீ வந்தா நான் போட்டுட்டேன்.
சாப்பிட முடிஞ்ச நீங்கள்?
சாப்பிடு.
ஸோ இன்னைக்கு ஒரு ஹா ஹா ஹா. எதுக்கு ஹா ஹா ஹா? மினியாம் மீடியம் ஒரு மினியா மினியாம் கேள்வி கேட்டாங்க. பட் அவங்களை காணோம். எனக்கு அதான் என்ன என் கடுப்புனா இன்ட்ரெஸ்டிங்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான காணொலி தான் எடுத்தோம். பட் அது போட கிடைக்கல, அதான் பிரச்சனை. லைக் எடிட் பண்ண கிடைக்கல.
அதான் சரி, ஓகே, குயிக் லைஃப் ஒன்று போட்டுட்டு இதை தாவலாக சொல்லிட்டு போவோம். தீபாவளி வருது, எல்லாரும் செலிப்ரேட் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? ஆஃப்கோர்ஸ் செல்
மம்மி மீ
வாங்க.
போட்டு கொடுங்க.
ஸோ எஸ், ஏன் இப்போ தான் பள்ளிக்கூடத்தால் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நீங்கள் என்ன ராசி? நான் மனித ராசி. யாருக்கு தெரியும்? Any fertig?
ம் தொச்சல் கிடைக்காம.
Yeah. So நான் என்ன ராசின்றதை விட நீங்கள் என்ன ராசின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த வீடியோஸை போடுவேன் தெரியுமா? ஓ ஓ தீபாவளி தீபாவளி சொல்லுவாங்களா, தீபாவளின்னு சொல்லுவாங்க? தீபாவளின்னு தானே சொல்லுவாங்க இல்லையா? ஐயோ, மாறி கிளிக் பண்ணிட்டு. தீபாவளின்னு தானே சொல்லுவாங்க. Yes yes spelling mistakes. Oh, okay okay, that happens right? So அது பிரச்சனை இல்லை. பட் என்னோட டவுட் இருந்துச்சு, தீபாவளியா தீபாவளியான்னு. இன்னைக்கு ஒரு வீடியோவில் லைக் ராசி பலன் மட்டும் சொல்லி அப்புறம் இன்ஸ்டன்ட் தோசை ஒன்று ட்ரை பண்ணோம். நல்லா இருந்துச்சு. அவங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
காமெண்ட்ஸ் லேட்டாக வருதா இல்லை தெரியல, பட் ஸோ ஓகே குட்டி, தோசை நல்லா இருந்துச்சா? யா
ஒன்று ஒரே ஒரு வீட்டனை அவரை விட மாட்டேன் ஓட்டு.
ஓகே, நான் உங்களை விட்டுட்டு போகிறேன். அலெக்சா ஃபேன்சி ausschalten.
Nein! Alexa, stop!
அது ஏன் செலிப்ரேட் பண்ணுறது சொல்லுங்க பாப்போம்.
Alexa, stop!
அது ஏன் செலிப்ரேட்டிங் பண்ணுறது என்று சொல்லுங்க. வெயிட், அது ஏன் செலிப்ரேட்டிங் பண்ணுறது சொல்லுங்க பாப்போம் அக்கா. தீபாவளி வந்து ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் தானே. ஸோ அந்த இப்போ மார்கழியா தமிழில் சொல்லுவாங்க. அதாவது நவ அக்டோபர் நவம்பரில் வந்து இருட்டிட்டு போயிடும் அந்த பனி டைம், அதாவது இங்கே வின்டர் டைம். பட் அங்கே வந்து அந்த டைமுக்கு லைட்ஸுக்காக தானே தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா? அது தானே ரீசன். நான் அப்படி தான் நினைக்கிறேன். பட் அது தெரியாது, அதுதான் ரீசனாக இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் I think so அதான் ரீசனாக இருக்கும்னு இல்லையா? நோ கிருஷ்ணர். என்ன கிருஷ்ணருக்கு எழுதுறது ஃபுல்லாக எழுதிங்கன்னா எனக்கு ரீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நோன்னு நான் போயிட்டு பா பார்க்கணும் இல்லை நான் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு. டைப் பண்ணுங்க பார்ப்போம் என்ன எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு. தீபாவளி ஏன் செல்லு, எனக்கு இதுதான் டாபிக். செலிப்ரேட் பண்ணுறாங்க. சா நரகாசுரன கிருஷ்ணர் கிருஷ்ணர் ஓகே. ஓ அதுக்காகவா? இருங்க.
Okay okay okay. God Krishna what Nagaras. Tamil தங்கிலீஷில் பேசுகிறது இது காட் கிருஷ்ணர். ஓகே, அதுதான் தீபாவளியாக செலிப்ரேட் பண்ணுறாங்களா? ஓகே ஓகே ஓகே, சரியா. நானும் புதுசாக ஏதோ கற்றுக்கிட்டேன். விலகிட்டா விலகிட்டா விளங்கிட்டா விளங்கிருச்சு விளங்கிருச்சு விளங்கிருச்சு, நல்லா விளங்கிருச்சு. ஓ மக்கா, ஓகே சரி. அப்போ நான் இந்த லைஃப் இதில் கட் பண்ணுவோன்னு யோசிக்கிறேன். வெயிட், இதை வந்து தேவையில்லை நீ. ஓகே, ஏன்னா லைஃப்பில் வந்து நிறைய பேர் வரல. பட் நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். இன்னைக்கு காணொலி எடுத்தேன், பட் எடிட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காதனால இன்னைக்கு காணொலி அப்லோட் பண்ண கிடைக்காத டைம். ஸோ அதுக்காக தான். பட் எங்களோட காணொலியில் தொடர்ந்து பாருங்கள், அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தை தருமென்னு சொல்லிக்கிட்டு
அம்மா, மீன் டேஸ்டாக இருக்கு. என்னோட மீன் அடுத்து தாங்க.
எடுத்து சாப்பிடுங்க. ஒன் செகண்ட் வரேன்.
நான் டேஸ்ட்.
கோபி கொண்டு வாங்க. கோபி கோபி கொண்டு வாங்க.
கையில
நாய் நாய்
அவங்களோட பேப்பர் தாங்க.
நாய் கோபி கொண்டு வாங்க. இல்லை. So, okay, bye bye. Take care, everyone. And yes, thank you for watching our live. Bye.